Praise Lord. இன்றைக்கு மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 12லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1. ஒரு மனுஷன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி எங்கே போயிருந்தான்? பதில் புறதேசத்துக்கு. கேள்வி 2. தன் பாகத்தை வாங்கி கொண்டு வரும்படி யாரை அனுப்பினான்? பதில் ஒரு ஊழியக்காரனை. கேள்வி 3. தோட்டக்காரர் ஊழியக்காரனை எப்படி அனுப்பிவிட்டார்கள்? பதில் பிடித்து அடித்து வெறுமையாய். கேள்வி 4. எஜமானுக்கு பிரியமான ஒரே குமாரனை என்ன செய்தார்கள்? பதில் கொலை செய்தார்கள். கேள்வி 5. யார் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று? பதில் வீடு கட்டுகிறவர்கள். கேள்வி 6. இயேசுவை பேச்சிலே அகப்படுத்தும்படிக்கு யாரை அனுப்பினார்கள்? பதில் பரிசேயரிலும் ஏரோதியரிலும் சிலரை. கேள்வி 7. இயேசு இந்த சொரூபமும் மேலெழுத்தும் யாருடையது என்று கேட்டார்? பதில் ராயனுடையது என்றார்கள். கேள்வி 8. உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள் யார்? பதில் சதுசேயர். கேள்வி 9. தன் சகோதரனுக்கு சந்தானம் உண்டாக வேண்டுமென்று எழுதி வைத்தது யார்? பதில் மோசே. கேள்வி 10. மரித்தோர் உயிரோடெழுந்திருக்கும் போது எது இல்லை? பதில் கொள்வனையும் கொடுப்பனையும். கேள்வி 11. மரித்தோர் உயிரோடெழுந்திருக்கும் போது எப்படி இருப்பார்கள்? பதில் தேவதூதரை போல். கேள்வி 12. அவர் மரித்தோருக்கு தேவனாயிராமல் யாருக்கு தேவனாயிருக்கிறார்?
பதில் ஜீவனுள்ளோருக்கு. கேள்வி 13, கற்பனைகளிலெல்லாம் பிரதான கற்பனை எதுவென்று கேட்டது யார்? பதில் வேதபாரகரில் ஒருவன். கேள்வி 14, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் யாரிடத்தில் அன்பு கூறுவாயாக? பதில் பிறனிடத்திலும். கேள்வி 15, யார் தாவீதின் குமாரன் என்று வேதபாரகர் சொல்லுகிறார்கள்? பதில் கிறிஸ்து. கேள்வி 16, யாரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார்? பதில் பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுகிற வேதபாரகரை குறித்து. கேள்வி 17, ஒரு ஏழை விதவை எத்தனை காசை காணிக்கையாக போட்டாள்? பதில் 2 காசை. கேள்வி 18, தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் காணிக்கையாக போட்டது யார்? பதில் ஏழையான ஒரு விதவை. God bless you.